Hi friends, welcome to PRIYA'S MADURAIKARANGA SAMAYAL. இன்னைக்கு நம்ம சேனல்ல
பூண்டு வச்சு ஒரு டேஸ்டியான side dish recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாதத்தோடையெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தியோடையெல்லாம் ரோல் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ஆஹா, டேஸ்ட் சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு டைம் வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன். இட்லிக்கோ தோசைக்கோ சாம்பார் கூட வேணாம், இந்த சட்னி மட்டுமே போதும் அப்படின்னு ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. வாங்க இந்த சுவையான recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த recipe பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் இருபது சின்ன பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். நம்ம ரசத்துக்கெல்லாம் சேர்ப்போம்ல, அந்த அளவுக்கு சின்ன பூண்டு பல் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு சின்ன பீஸ் புளி, கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிக்கிற கரண்டி வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகுழுந்து, அது பொரிய ஆரம்பித்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்கதை இதில் சேர்த்துடலாம். இப்போது இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதிலே வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணியெல்லாம் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால அது எல்லாமே கம்மியாகி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் இந்த சைடிஷோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் சட்னின்னு சொல்லிக்கலாம், உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி சொல்லிக்கலாம். நான் வந்து பூண்டு சட்னின்னு தான் சொல்லுவேன். நீங்கள் சப்பாத்தியோட எல்லாம் ரோல் பண்ணி சாப்பிடும்போது எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அப்புறம் சூடான சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் கூட நல்லெண்ணெய் விட்டு இல்லை நெய் விட்டு கூட அதில் பிசைஞ்சிக்கலாம். சாதம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை விட்டு ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்ட் நான் சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்மளோட சிம்பிளான டேஸ்டியான பூண்டு சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.